ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि।
வணக்கம் நண்பர்களே, Rockstar Tamil Vlogs-இலிருந்து உங்கள் கன்னிச்சாமி.
உங்கள் சரவணன்,
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருமலை நம்பி பவன் உயர்தர சைவ கடைக்கு தான் வந்திருக்கோம். இது எதுக்காக வந்திருக்கோன்றது சொல்லிடுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் காலையில இங்க வந்து சாப்பிட்ருக்காரு. 7 ரூபாவே இட்லி. இந்த கடை எங்கே அமைஞ்சிருக்குன்னா அப்படியே நம்ம சுரேஷ் அகாடமி என்ட்ரன்ஸ்லேயும் தூத்துக்குடி மொபைல் ஆப்போசிட்டில் தான் இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. இப்படி நம்ம எது சாப்பிட்டாலும் காலையிலேயும் நைட்டும் வெறும் 7 ரூபா மட்டும்தான். இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை எது எடுத்தாலும் 7 ரூபா மட்டும்தான்.
சரிங்க, இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் நம்மளும் ஒரு ரெண்டு பேருக்கு பங்குக்கு எனக்கும் சாப்பாடு வாங்கிட்டேன். வாங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். வடை பாருங்கள், 7 ரூபா தான். பருப்பு வடை 7 ரூபா தான். பூரி சைஸை பாருங்கள், வெளியே வாங்கினீங்கன்னா 15 ரூபா சொல்லுவாங்க ஒரு செட்டு பூரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூரியே வெறும் 7 ரூபா மட்டும்தான், வித் கிழங்கோட கொடுக்குறாங்க. நல்ல சுவையாகவும் இருக்குங்க, எல்லாமே தரமாக இருக்குங்க. மற்றபடி என்ன எடுத்தாலும் நீங்கள் இட்லி சாப்பிட்டாலும் தோசை சாப்பிட்டாலும் பூரி சாப்பிட்டாலும் எதுனாலும் 7 ரூபா தாங்க. ஒரு 35 ரூபா கையில் இருந்தால் போதும், வயிறார சாப்பிட்டு திருப்தியாக போகலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே படிக்கிற பிள்ளைங்க அவ்வளோ பிள்ளைங்களுக்கும் இந்த கடை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காலையில் 8 மணிக்கு வந்தாங்கன்னா 10 மணிக்கே எல்லா சரக்கும் காலியாகிடுது. எவ்வளோ சரக்கு போட்டாலும் அவ்வளோ இதுவுமே காலியாகி அவங்க ஃபினிஷ் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அவ்வளோ கூட்டம் வருது, அவங்களால கொடுத்து சமாளிக்க முடியல. ஏன்னா நான் கூட கேட்டேன் அண்ணன்ட்ட, ஏன்னா எப்படிண்ணா இந்த 7 ரூபாவில் நீங்கள் இவ்வளோ பொருள் கொடுக்கீங்களா, எப்படி இதை லாபம் வச்சு கொடுக்கீங்களா எப்படின்னு கேட்டேன். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு நான் எப்போவுமே எல்லாமே குவாலிட்டியாக தான் தம்பி கொடுக்குறோம், லாபம் எங்களுக்கு கம்மி தான், ஆனால் எங்களுக்கு ஒரு மன நிறைவாக இருக்குது. இந்த மாதிரி எங்கள் பிரான்ச் வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த அம்மு டிபன் சென்டர் பார்த்துருப்பீங்க, இது அவங்களோட பிரான்ச் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரான்ச்சாக அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறதுனால அவங்களுக்கு வந்து எனக்கு ரொம்ப லாபம்லாம் எதிர்பார்க்கல. மற்ற கடைகளில் லாபம் அதிகமாக விற்கணும்ட்டு ஒரு இட்லி 8 ரூபா 10 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து எல்லாமே ஒரே ரேட்டு தான், 7 ரூபா மட்டும்தான் சொன்னாங்க. சொர சொல்ல முடியாதுங்க, 7 ரூபாயா இருந்தாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி டேஸ்ட் நான் கண்டிப்பாக சாப்பிட்டதே இல்லை. இந்த கடைக்கு வந்தீங்கன்னா மஸ்ட்டு நீங்கள் பூரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிழங்கோட சாப்பிட்டு பாருங்கள், வேறு எங்கேயுமே இந்த மாதிரி பூரி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. தோசை அல்டிமேட்டாக இருக்குங்க, எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், அண்ணன்ட்ட தோசையை வாங்கிட்டேன். தோசை ஒரு உளுந்த வடை வாங்கினேன். இட்லி பாருங்கள், பூ போல் இருக்குது பாருங்கள். இதை பார்க்க பார்க்க நமக்கே அடுத்து சாப்பிடணும் போல தான் இருக்குது. ஆனால் சாப்பிட முடியல அந்த அளவுக்கு. ஏன்னா எந்த இதுவுமே திகட்டல் இல்லை, எதுவுமே இல்லை. சுத்தமாகவும் தரமாகவும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம திருமலை நம்பி பவன் தான். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது, நீங்கள் வீட்டில் சமையல் பண்ணி கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. 2 டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்தீங்கன்னா, நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்சலு, பிள்ளைங்களுக்கு ஒரு பார்சல், எல்லாமே சிம்பிளாக முடிஞ்சு போயிருங்க. இந்த மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 10 ரூபா இட்லினாலுமே நமக்கு வந்து இந்த கட்டி சட்னியெல்லாம் தர மாட்டாங்க. இவங்க வந்து எல்லாமே வந்து இந்த கட்டி சட்னி தான் உங்களுக்கு 2 வகை சட்னி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு தண்ணியாக தான் சட்னி இருக்கும். இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு இதாக வந்து கொடுத்துருக்காங்க. குவான்டிட்டி வைஸ் நல்லா இருக்குது, தரமாகவும் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு வந்து இது உள்ளே உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு ஃபேன் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வசதி கொஞ்சம் ஒரு சின்ன இது தான். ரூம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன ரூம் தான், ஒரு 6 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. வெளியே நமக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. எல்லோரும் முக்கால்வாசி எல்லாருமே கையில் வாங்கி சாப்பிட்டு, ஆனால் அன்றாடம் வேலைக்கு போகிறவங்க தானே எல்லாருமே டைம் சாப்பிட்டு போகிறாங்க. நாங்களும் நல்ல திருப்தியாக சாப்பிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அனைவரும் வருக, ஆதரவு தருக.
சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.